நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சந்திரன் நான்காம் இடத்துல இருந்தால் அதுக்கு ஒரு திக்பலம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனுக்கும் நான்காம் இடம்ங்கிறது திக்பலம். திக்பலம்னா என்ன? திக்கு அப்படின்னா திசை. நீங்கள் எந்த திசையில் உங்களை செயல்படுறீங்களோ, எந்த திசையில் நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடியது அந்த இடத்துல ஸ்தான பலம்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக எல்லா வீட்லேயும் ஒரு கார் வச்சுருந்தாங்கன்னா இவங்க வீட்லேயும் ஒரு கார் இருக்கும். இது வந்து லக்ஸரி காராக இருக்கும். அதெல்லாம் 10 லட்சம் 15 லட்சம்னா இது 20 லட்சம் 25 லட்சமாக இருக்கும். அப்போது இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வீட்டு உபயோகப் பொருள்கள், இந்த வீட்டு உபயோக சாதனங்கள், வீடோட விதம், அவங்க படிக்கிற விதம், போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நகை நட்டு, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எல்லாரை விட அதிகமாகவும் இருக்கும், எல்லாரை விட அழகாகவும் இருக்கும்ல. இந்த மாதிரி விஷயங்கள் நான்காம் இடத்து சுக்கிரனுக்கு உண்டு. கண்டிப்பாக பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கார் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்து சுக்கிரன் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வாகனத்தை உருவாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் சுபக்கிரகங்களுக்கு ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு அப்படிம்பாங்க. சுபக்கிரகங்கள் கேந்திரங்களில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு தராதுங்கிறாங்கல்ல. ஆனால் அது உபய லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அது லேசான ஒரு மைனஸை கொடுக்குமே தவிர புதன் அளவுக்கோ குரு அளவுக்கோ இந்த உபயலக்கணங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காதுங்கிறத மனசில் வச்சுக்கலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணம் இப்போ புடவை எடுத்துருந்தாங்கன்னா புடவை கிழிஞ்சு போயிடும், கார் வாங்கிட்டு வந்தால் எங்கேயாவது ஸ்க்ராட்ச் ஆகும். இந்த மாதிரி நாலாம் இடங்களில் இருக்கும்போது சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் வசதி வாய்ப்புகளுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு பாதக ஸ்தானமாகவோ பகை ஸ்தானமாகவோ இல்லை நீச்ச ஸ்தானமாகவோ இருந்தால் இந்த பலன்களை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாதுங்கிறத மனசில் வச்சுங்க.